அனைவருக்கும் வணக்கம். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட்ஸ்லேயும் சரி, அப்புறம் மெயில்லையும் சில பேர் சொல்லியிருந்தீங்க. என்னென்னா, நான் நல்லா தான் படிக்கிறேன், நல்லா டெஸ்ட்லாம் எழுதி பார்க்குறேன், பட் இருந்தாலும் படித்தது வந்து எனக்கு மறந்துடுது. அதுவும் இப்போ எக்ஸாம் நெருங்க நெருங்க எல்லாமே மறந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெயிலும் போட்டிருந்தீங்க. நம்ம யூடியூப் கமெண்ட்ஸ்லேயும் பார்த்தேன். இது வந்து நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, ஈஸியாக சரி பண்ணிடலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னா, ஒரு சில தவறுகள் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த தவறுகளை திருத்திக்கணும், அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்களை பண்ணணும். ஸோ இதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணாலே இதை ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் படிக்கிற விதம், அதாவது ஒரு டைம் லிமிட் செட் பண்ணி அதுக்குள்ளே படிக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒன் ஹவர் டைம் வச்சுக்கிறது, அந்த ஒன் ஹவருக்குள்ளே வந்து ஒரு யூனிட்டை முடிக்கணும், இல்லை ஒரு டாப்பிக்கை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைம் லிமிட் செட் பண்ணி அந்த டைம் லிமிட்குள்ளே படித்து முடிக்க ட்ரை பண்ணுறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு செட் ஆகும், ஆனால் நிறைய பேருக்கு வந்து இது செட் ஆகாது. ஏன்னா நிறைய பேர் வந்து படிக்கிற ஸ்பீடு கம்மியாக இருக்கும், அவங்களால வந்து ஸ்பீடாக படிக்க முடியாது. ஸோ அப்படி ஸ்பீடாக படித்தாங்கன்னா அவங்களுக்கு புரியாது, ஓகேவா? அவங்க மைண்டில் போயிட்டு அது ஸ்டோர் ஆகாது. ஸோ இன்னொன்று வந்து நீங்கள் ஒரு டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த டைம் லிமிட்குள்ளே முடிக்கணும்னு படிச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஆழ்ந்து படிக்க மாட்டீங்க. என்ன பண்ணுவீங்கன்னா ஸ்பீடாக படிப்பீங்க, அப்படியே மேலோட்டமாக படிச்சுக்கிட்டு போவீங்க. ஏன்னா உங்களுடைய டார்கெட் ஃபுல்லாக அந்த டைமுக்குள்ளே வந்து படித்து முடிக்கணும் அப்படிங்கிறதா தான் இருக்கும். மற்றபடி அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறதுக்கு ட்ரை பண்ண மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பீடாக மேலோட்டமாக படித்தாலே கண்டிப்பாக வந்து நம்ம மைண்டில் வந்து எதுவுமே நிற்காது. இது வந்து முதல் காரணம். அடுத்து பார்த்தீங்கன்னா, அடுத்து நாம் என்ன ஒரு தப்பு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லாத நேரத்தில் நம்ம படிக்கக்கூடாது. இப்போ வந்து இன்றைக்கி உங்களுக்கு படிக்க சுத்தமாக வந்து விருப்பமே இல்லை அப்படின்னா இன்னைய நாளை விட்டுறலாம், தாராளமாக வந்து இன்றைக்கி படிக்கிறத நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், வேறு ஏதாவது பண்ணலாம். ஸோ அதை மீறி டைம் இல்லை, நம்ம படித்தே ஆகணும் அப்படின்ட்டு படிக்க விருப்பம் இல்லாத நேரத்தில் வந்து நீங்கள் புக்கை எடுத்து வச்சுட்டு உட்காந்து என்ன தான் படித்தாலும் கண்டிப்பாக வந்து உங்கள் மைண்டில் அது ஸ்டோர் ஆகாது. அன்னைக்கு நீங்கள் படிக்கிறது ஃபுல்லாக கண்டிப்பாக உங்கள் மைண்டில் இருக்காது. ஸோ இது வந்து ரெண்டாவது காரணம். ஸோ அடுத்து என்ன ஒரு தப்பு பண்ணுவோம், குறிப்பாக வந்து புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க பண்ணுற ஒரு பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஷின் ஆன்சர் டைப்பில் படிப்பாங்க. அதாவது இப்போ நிறைய புக்ஸ்லாம் இருக்கும்ல, நிறைய கைடு புக்கெலாம் இருக்கும். அதில் எப்படி இருக்கும்னா, எக்ஸாமில் கொஷின் கேட்குறாங்க இல்லையா, அப்ஜெக்டிவ் டைப் கொஷின், அதே மாதிரியே கொஷின் ஆன்சர் மாடல்லே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் படிப்பாங்க. அந்த மாதிரி படிக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக வேஸ்ட்டு தான். நீங்கள் அப்போ நீங்கள் வந்து எப்போ அந்த மாதிரி படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்கூல் புக்ஸை முடிச்சுட்டு அதே மாதிரியே மற்ற புத்தகங்கள், ஸ்கூல் புக்ஸை தாண்டி ஸ்டாண்டர்டாக சில புத்தகங்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணால் என்ன பண்ணலான்னா, அந்த மாதிரி அப்ஜெக்டிவ் டைப் கொஷின் அண்ட் ஆன்சராக இருக்கிற அந்த புக்ஸை வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ்க்காக வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் படிக்கும்போதே இந்த கொஷின் ஆன்சர் மாடலில் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அப்படி படிக்கிறது உங்கள் மைண்டில் நிற்கவும் நிற்காது. எப்போதுமே என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸை படிங்க, இப்போ உதாரணத்துக்கு ஒரு டாபிக், இப்போ உதாரணத்துக்கு எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட் சம்மந்தமாக படிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு பெருங்கலகம் சம்மந்தமாக படிச்சிங்கன்னா அது சம்மந்தமாக ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கணும், சரியா? அடுத்தது வந்து எக்ஸ்ட்ரா புக்கு, அதுக்குன்ட்டு வந்து எப்படி சொல்கிறது, ஸ்கூல் புக்ஸ் தாண்டி ஸ்டாண்டர்டான புக்ஸ் இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு வெங்கடேசன் புக்கெலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டாண்டர்டான புக்ஸ் இருக்குது இல்லையா, அதை வந்து அடுத்து படிங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கொஷின் ஆன்சர் மாடலில் இருக்கிற அந்த புத்தகங்கள்லாம் பார்க்கணும். அதே மாதிரியே பாயிண்ட் டு பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களேன், அதையுமே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு படிக்க வேணாம். சில பேர் என்ன பண்ணிடு, சில வேணாம் அதை கூட விட்டுருவோம். சில புத்தகங்களில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறதே பாயிண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ புதுசாக படிக்கிறவங்க அந்த மாதிரி கூட ஃபஸ்ட்டு படிக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இருக்காது. நீங்கள் ஸ்கூல் புக்ஸை ஃபஸ்ட்டு படிங்க, அப்போ தான் உங்களுக்கு பேசிக் கான்செப்ட் வந்து தெளிவாக புரியும். அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து அந்த கொஷின் கொஷின் ஆன்சர் டைப்பில் படிக்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் தான் பண்ணணும், சரியா? ஸோ இதில் ஏதாவது ஒரு தப்பை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து சரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிறீங்க, ஓகேவா? ஒரு டாப்பிக்கோ இல்லை ஒரு யூனிட்டோ படிக்கிறீங்க. படித்து முடித்ததை என்ன பண்ணணும்னா இமீடியட்டாக ரிவிஷன் பண்ணணும். படித்து முடித்தது நீங்கள் படித்ததை என்ன பண்ணணும்னா நீங்கள் சொல்லி பார்க்கணும் ஃபஸ்ட்டு, சரியா? அப்படி நீங்கள் சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு நீங்களே சொல்லி பார்த்துக்குங்க. அப்படி சொல்லி பார்க்கும்போது நீங்கள் படித்ததில் ஒரு ஐம்பது சதவீதம் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் கூட தாராளமாக போதும். இப்போ ஒரு பத்து பாயிண்ட் படிக்கிறீங்கன்னா அதில் ஒரு அஞ்சு பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் கூட தாராளமாக போதும். மற்றது மறக்கிறத பற்றி கவலைப்படாதீங்க, அதை நினச்சி வந்து நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ மற்றது வந்து உங்கள் மைண்டில், அதாவது உங்களுக்கு ஞாபகம் வரலனாலும் உங்கள் மைண்டில் இருக்கும் கண்டிப்பாக, ஓகேவா? நீங்கள் சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு டக்குன்னு வராது, ஆனால் அது உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ அப்போ அது உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆகிருக்கான்னு பார்க்குறதுக்காக நீங்கள் என்ன பண்ணலான்னா, யாரையாவது விட்டு கொஷின் கேட்க சொல்லுங்கள். நீங்கள் படித்த பகுதியிலிருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு இல்லை யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு கொஷின் கேட்க சொல்லுங்கள். இல்லைனா படித்த பகுதியிலிருந்து மட்டும் ஒரு டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துருங்க. ஒரு யூனிட் படிக்கிறீங்கன்னா அந்த யூனிட்லேருந்து ஒரு டெஸ்ட் எழுதுங்க. ஸோ அப்படி எழுதும்போது ஒரு பத்து கொஷின் இல்லை ஒரு இருபது கொஷின் எழுதுறீங்கன்னா அதில் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் எயிட்டி பர்சன்டேஜ் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணாலே போதும். ஏன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது எல்லாமே நம்ம மைண்டில் போய் ஸ்டோர் ஆகாது, யாருக்குமே அப்படி இருக்காது. ஸோ அதனால் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்லேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஞாபகம் இருந்தால் போதும். ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் படித்து முடித்ததும் இதை பண்ணணும். படித்து முடித்ததும் படித்ததை சொல்லி பாருங்கள். அதில் ஒரு ஐம்பது சதவீதம் அளவுக்கு உங்களால் ரீகால் பண்ண முடியுதா அப்படின்னு பாருங்கள். ஐம்பது சதவீதம் அளவுக்கு பண்ண முடிஞ்சாலே தாராளமாக போதும், நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா அந்த டாப்பிக்கை நீங்கள் நாளைக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது நாளைக்கு புதுசாக ஒரு டாபிக் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டாபிக் என்ன பண்ணணும்னா குயிக்காக ஒரு ரிவிஷன் பார்த்துடணும்.
இன்றைக்கி ஒரு பத்து பக்கம் படிக்கிறீங்க, பத்து பக்கத்துக்கு ஒரு எட்டு மணி நேரம் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுப்போம். நான் எடுத்துப்போம் அந்த அளவுக்கு, அதுக்காக சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்கு. இல்லைனா இப்படி வச்சுப்போம், பத்து பக்கம் ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கிறீங்க இன்றைக்கி. நாளைக்கு ரிவிஷன் பார்க்கும்போது நீங்கள் அந்த பத்து பக்கத்தை அதிகபட்சமாக ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே டக்கு டக்கு டக்குன்னு புரட்டி விட்டுறணும். சரியா? ஸ்பீடாக ஜஸ்ட் என்னென்ன அப்படின்ட்டு மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இது செகண்ட் ரிவிஷன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன் வீக் கழித்து திரும்ப நீங்கள் படித்ததை ரிவிஷன் பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து திரும்பி ரிவிஷன் பார்க்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே போதும், கண்டிப்பாக வந்து படித்தது மறக்காது. ரிவிஷனை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இமிடியேட் ரிவிஷன், படித்த உடனே நீங்கள் படித்ததை சொல்லி பாருங்கள். அடுத்து வந்து ஒன் டே விட்டு, அதாவது இன்றைக்கி படிக்கிறீங்கன்னா நாளைக்கு வந்து அதே டாப்பிக்கை நீங்கள் ரிவிஷன் பார்க்கணும். அப்படி ரிவிஷன் பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் ஸ்பீடாக பார்க்கணும். திரும்ப புதுசாக படிக்கிற மாதிரியே உட்காந்து படிக்கக்கூடாது, டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதனால் இன்றைக்கி படிக்கிறத இன்றைக்கி வந்து பொறுமையாக படிக்கிறோம், நாளைக்கு அதை வந்து ஸ்பீடாக ஒரு ரிவிஷன் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து திரும்பி அந்த டாப்பிக்கை ரிவிஷன் பார்க்கணும். ரிவிஷன் வந்து ஸ்பீடாக பாருங்கள், தாராளமாக போதும். ஜஸ்ட்டு வந்து நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா போதும். உங்கள் மைண்டில் திரும்பி அதை கொண்டு போயிட்டு சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சி தான் ரிவிஷனுங்கிறது. அதனால் நீங்கள் திரும்பி புதுசாக உட்காந்து படிக்கிற மாதிரி படிக்கணும்னு அவசியம் இல்லை. டக்குன்னு அப்படியே ஜஸ்ட்டு டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே புரட்டினீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு டைம் ரிவிஷன் பண்ணுங்கள். தாராளமாக அதை பண்ணிங்கன்னா போதும். இதை விட முக்கியமான விஷயம், நான் பிகினிங்கில் சொன்ன அந்த மூணு தப்பை பண்ணக்கூடாது. சரியா? ஃபஸ்ட்டு தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, கை ரொம்ப வலிக்குது. பா ஃபஸ்ட்டு தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைம் லிமிட் செட் பண்ணி அந்த டைமுக்குள்ளே வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவசர அவசரமாக வேகமாக மேலோட்டமாக படிக்கக்கூடாது. அப்படி படிக்கிறது நிச்சயமாக நம்ம மைண்டில் நிற்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அப்ஜெக்டிவ் டைப்பில் படிக்கக்கூடாது. ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது அப்ஜெக்டிவ் டைப்பில் படிக்கக்கூடாது. ஸ்கூல் புக்ஸை ஃபஸ்ட்டு படிங்க, அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்ட் புக்ஸை படிங்க. அதுக்கப்புறம் உங்களை நீங்களே எவால்வேட் பண்ணிக்கிறதுக்கு பண்ணிக்கிறதுக்காக வேணாம் அந்த அப்ஜெக்டிவ் டைப் புத்தகங்களை வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதப்போ படிக்காதீங்க. இன்றைக்கி படிக்க தோணலை, படிக்க பிடிக்கலன்னா இன்றைய நாளை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஸோ இன்ட்ரெஸ்ட் இல்லாதப்ப உங்களை நீங்களே இது பண்ணிக்கிட்டு படிக்காதீங்க, கண்டிப்பாக அது மைண்டில் நிற்காது. ஸோ இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற அந்த மறந்து போகிறது அப்படிங்கிற அந்த பிரச்சனை கண்டிப்பாக சரியாயிடும். நன்றி.